இலங்கையில இறுதி யுத்தம் நடக்கக்குள்ள வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை சுட்டு கொல்றதுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லி இருக்கிறார் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் நான் மஹிந்த ராஜபக்ஷவை வந்து தூக்கில போட சொல்லி சொல்ல இல்ல, தலகீழா கட்டி தொங்க விட வேண்டும் என்று நான் சொல்ல இல்ல, சிலர் வந்து என் கருத்துக்களை தவறா விளங்கி கொண்டு கதைக்கிறோம் அப்படி என்று சொல்லியும் சரத் பொன்சேகா வந்து சொல்லி இருக்கிறார். சமீபத்திய நாட்கள்ல அதிக அளவுல வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய தரப்புக்கும் சரத் பொன்சேகா அவர்களுடைய தரப்புக்கும் இடையில வந்து இந்த ஊடக சந்திப்புகள்ல பலதரப்பட்ட மோதல் நடந்து கொண்டிருக்குது. இப்படி ஒரு ஊடக சந்திப்புல தான் இவர் இந்த விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இன்னும் நிறைய தகவல்களை சொல்லி இருக்கிறார். அதாவது யோஷித ராஜபக்ஷவை பற்றி பேசி இருக்கிறார், மஹிந்த ராஜபக்ஷவை பற்றி பேசி இருக்கிறார், இன்னும் பல தகவல்களை சொல்லி இருக்கிறார். இது எல்லாத்தையும் இன்றைக்கு இந்த காணொலியில விளக்கமா பார்க்க இருக்கிறோம். அதோட ரக்பி வீரர் வசீம் தாஜூதீன் கொலை சம்பவத்தோட ஷிரந்தி ராஜபக்ஷ தொடர்பு பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பல கோணங்கள்ல விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. அதுவும் குறிப்பா இரண்டு விதமான சம்பவங்கள் நடந்திருக்குது, வசீம் தாஜூதீனுக்கும் ஷிரந்தி ராஜபக்ஷ அவர்களுக்கும் இடையிலே என்று சொல்லப்படுது. இந்த விஷயத்தை பற்றியும் இன்றைக்கு நாங்கள் முழுமையா கதைக்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இதை தவிரவும் ஒரு சில செய்திகளையும் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்க சேனலுக்குள்ள வாரீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகர். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா இப்ப அடிக்கடி வந்து ஊடக சந்திப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த ஊடக சந்திப்புகள்ல இவர் பரபரப்பா இலங்கையில இறுதி யுத்தத்துல நடந்த விஷயங்கள் நிறையத்தை வந்து பகிர்ந்து கொண்டு வரார். காரணம் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் சரத் பொன்சேகாவுக்கும் இடையில அந்த உறவில் ஏற்பட்ட விரிசலினால நடந்த பல சம்பவங்கள் வந்து இப்படி உண்மை வெளிக்கு வந்து அரங்கேறி கொண்டு வருது. இதுல வந்து பல சம்பவங்கள் பொய்யான சம்பவங்கள் என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்புல இருந்து சொன்னாலும் நிறைய விஷயங்களை அவர் வந்து தன் ஆதாரம் மூலமா வெளிப்படுத்த போறேன் என்று சொல்லியும் சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். இதுல அவர் குறிப்பா நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே நாங்க கதைச்சது மாதிரி மஹிந்த ராஜபக்ஷவ தலகீழா கட்டி தொங்க விட்டு இருக்கணும், மஹிந்த ராஜபக்ஷவ தூக்கில போட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை சொன்னவர். இப்ப அவர் என்ன சொல்றாருடா, நான் அப்படியான கருத்துக்களை சொல்லல. அதாவது இலங்கையில இந்த போர் நிறுத்தத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிவிச்சவர். அப்படி அறிவிச்சதுனால நிறைய ராணுவ வீரர்களை நாங்க இழந்திருக்கிறோம். அப்படியான இறப்புகளுக்கு வந்து முக்கியமான பொறுப்பு கூற வேண்டிய ஒருத்தர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ. இதே மாதிரியான ஒரு சம்பவம் தென்கொரியாவிலேயோ சவுதி அரேபியாவிலேயோ நடந்திருந்தால் அவர் தேச துரோகம் செய்தவர் என்ற அடிப்படையில் அவருக்கு அங்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும், தூக்கில இடப்பட்டிருப்பார். அப்படித்தான் நான் சொன்ன நானே தவிர நான் தூக்கில போடுவேன் அப்படி என்று நான் சொல்ல இல்லை என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். அதோட இவர் சொல்லியிருக்கிறார், நான் சொன்ன விஷயங்களை ஒரு பௌத்த பிக்குவும் இன்னும் சிலரும் வந்து பிழையா விளங்கி கொண்டு வந்து தவறான கருத்துக்களை என்னில போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா நான் மஹிந்த ராஜபக்ஷ மேல எந்த ஒரு அவதூறான கருத்துக்களையுமே சொல்ல இல்லை.
மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் எனக்கும் இடையில எங்கட உறவுக்கு இடையில எந்த ஒரு விரிசலுமே இல்லை, நாங்கள் சுமூகமாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். சரி, இப்ப சுமூகமாக இருக்கிறவர் இன்னும் பலதரப்பட்ட விஷயங்களை நேற்றைக்கு நடந்த ஒரு ஊடக சந்திப்புல சொல்லி இருக்கிறார். அது என்னென்ன விஷயங்கள் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருந்த தருவாயில நிறைய பேர் வந்து வெள்ளை கொடிகளோட சரணடைகிறதுக்காக போய் கொண்டிருந்தவர். அப்படி சரணடைய போனவியலை வந்து பாதுகாப்பு, அதாவது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரா அந்த நேரத்துல இருந்தவர் வந்து கோட்டாபய ராஜபக்ஷ. கோட்டாபய ராஜபக்ஷ சவேந்திர சில்வா அவருக்கு சொல்லி இருக்கிறார், வெள்ளை கொடிகளோட சரணடைய வாரவர்களை வந்து சுட்டு தள்ளுங்கள்னு சொல்லி இருக்கிறார். ஆக இந்த தகவல் வந்து எனக்கு தெரியும். அதோட இவர் வந்து தொலைபேசியில உரையாற்றி கொண்டிருக்கேக்குள்ள சவேந்திர சில்வாட்ட கோட்டாபய ராஜபக்ஷ இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லேக்குள்ள ஒரு ஊடகவியலாளர் இது எல்லாத்தையும் காணொளிகளா வந்து படம் பிடித்து கொண்டிருந்தவர். அந்த ஊடகவியலாளரை கொலை செய்யறதுக்கு கூட தேடிக்கொண்டிருந்தவர். ஆனா அந்த ஊடகவியலாளர் வந்து இப்பொழுது வெளிநாட்டுல போயிட்டார். அப்ப அந்த ஊடகவியலாளருக்கு வந்து கொலை அச்சுறுத்தலும் விடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அப்ப சரணடைய வந்தவர்களை வந்து கொலை செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அது சம்பந்தமான காணொளி கூட என்னட்ட இருக்குது. இந்த காணொளியை கூட மிக விரைவில் நான் வெளியிடுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப முக்கியமான இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறார். இப்ப இறுதி போர் நடந்து கொண்டிருக்கேக்குள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மகன், இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ, அவர் கடற்படையிலே அப்ப இருந்தவர். ஆனால் ஒரு நாள் கூட அவர் யுத்தத்திற்கு செல்ல இல்ல. அவர் கொழும்பிலேயே வந்து சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தவர், தன்னுடைய நண்பர்களோட பொழுத கழிச்சு கொண்டு இருந்தவர். ஆனா நாங்கள் எங்களுடைய நாட்டு வீரர்களை தான் அநியாயமா இந்த போரில் இழந்தமே தவிர மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தில இருந்து எந்த ஒரு இழப்பும் ஏற்பட இல்லை. அவர்கள் எல்லாரும் வந்து சுகபோகமான வாழ்க்கையை தான் வாழ்ந்தவர். நாங்கள் எங்கட வீரர்களை தான் இழந்திருக்கிறோம். ஆக என்னத்துக்காக கடற்படையிலே அவர் யோஷித ராஜபக்ஷ வீரராக இருந்தவரோ தெரியல அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். இது இரண்டாவது விஷயம். இன்னும் ஒரு விஷயம் அவர் சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், 2005ஆம் ஆண்டுல எங்கட நாட்டுல தேர்தல் நடந்தது, ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. இந்த ஜனாதிபதி தேர்தல்ல வந்து வடக்கு கிழக்கு மக்கள் வந்து அதிக அளவுல வாக்களிக்கல, அது தெரியும் உங்களுக்கு. அப்படி வடக்கு மக்கள் வந்து வாக்களிக்காமல் இருக்கிறதுக்காக விடுதலை புலிகளுக்கு பணம் செலுத்தப்பட்டிருப்பதாக பசில் ராஜபக்ஷ தனக்கு கூறியதாகவும் சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் நடக்கக்குள்ள அதுல வந்து வடக்கு மக்கள் வாக்களிக்க கூடாமல் இருக்கிறதுக்காக பண கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்குது. அரசாங்கத்துக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையில பண கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்குது. ஆக இப்படியான துரோக செயல்கள் எல்லாமே எங்கட நாட்டுல நடந்திருக்குது, பல துரோகங்களை வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்கிறார் சரத் பொன்சேகா. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், பலருக்கு தெரியும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டாலும் எது உண்மை எது தவறு என்று சொல்லி பிரித்தறிகிற தன்மை வந்து இருக்கும். இது ஒரு புறம் இருக்கட்டும்.
இந்த தகவல்கள் எல்லாம் இப்படியாக இருக்கு. அடுத்தது இப்ப அதிக அளவுல பெரிய ஒரு பரபரப்பான விஷயம், வசீம் தாஜூதீன் கொலை சம்பவத்துல யாரெல்லாம் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கண்டறிகிற ஒரு விஷயம் தான் நடந்து கொண்டு இருக்குது. இதுல கடந்த ஒரு 2 நாளைக்கு முதல்ல நாடாளுமன்ற அமர்வு நடக்கக்குள்ள நாடாளுமன்றத்துல பிரதி அமைச்சர் ஒருவர் உரையாற்றிக்குள்ள சொல்லி இருந்தவர் என்னண்டா, இந்த வசீம் தாஜூதீன் கொலை சம்பவம் தொடர்பா பேசக்குள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ஷ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு 47 முறை அன்றைய தினம், அதாவது வசீம் தாஜூதீன் கொலை செய்கின்ற அன்றைய தினம் அழைப்பை எடுத்திருக்கிறார். அன்றைய தினம் வந்து எதற்காக இவ்வளவு தடவை அழைப்புகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பி இருந்தவர். இப்ப அந்த கேள்வியின் தொடர்ச்சியா பலவிதமான விஷயங்கள் வந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது விசாரணை ஆணைக்குழுக்களினுடைய விசாரணைகள்ல இருந்து. ஆணைக்குழுக்கள அறிக்கைகள்ல இருந்து நிறைய விதமான தகவல்கள் இப்ப வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அதுல சொல்லுற விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவது விஷயமா சிரந்தி ராஜபக்ஷவுக்கும் வசீம் தாஜூதீனுக்கும் இடையில ஏற்கனவே ஒரு முருகலான நிலை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷவின் 2 புதல்வர்கள் யோஷித ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, இவர்கள் 2 பேரும் சேர்ந்து ஹெவ்லோக் அந்த விளையாட்டு கழகத்தினை வந்து கொள்வனவு செய்யறதுக்காக முயற்சிக்கக்குள்ள அதற்கு தடையா வந்து வசீம் தாஜூதீனும் அவருடைய நண்பர்களும் வந்து இருந்திருக்கிறோம். அப்ப அவர்கள் வந்து அதை கொள்வனவு செய்ய விடாம வந்து அதற்கு தடை விதிக்கிற மாதிரி பேசி இருக்கிறோம். இது முதலாவது காரணம். இப்படி இருக்கேக்குள்ள இந்த ஹெவ்லோக் விளையாட்டு கழகத்துக்கும் கடற்படைக்கும் இடையில ஒரு போட்டி ஒன்று, ரக்பி போட்டி ஒன்று நடக்குது. அப்படி போட்டி நடக்கக்குள்ள இந்த ஹெவ்லோக் விளையாட்டு கழகம் வெற்றி பெறுது. அப்ப அதுல வெற்றி பெற்ற இந்த வசீம் தாஜூதீன் என்ன செய்யறாருண்டா, அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேடியத்துல வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிரந்தி ராஜபக்ஷ தன் தோழிகளோட இருக்கிறார். அப்ப இவர் ஓடி வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, தனது பின்பக்கத்தை காட்டி அவ வந்து கேலி செய்யற மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறார். அப்ப அந்த தருணத்துல சிரந்தி ராஜபக்ஷ அவர்களுக்கு அவர் செய்த அந்த ஒரு செயல் வந்து மிகவும் ஒரு அவமானத்தை ஏற்படுத்துற மாதிரியா இருந்திருக்குது. ஆக இந்த ரெண்டு விதமான விஷயங்களும் முக்கியமான காரணமா இருக்கலாம் இவற்றை கொலையோட தொடர்பு பட்டது அப்படின்னு சொல்லியும் இப்ப விசாரணை ஆணைக்குழுக்களோட தகவல்கள் வந்து தெரிவிக்குது. தொடர்ந்தும் வந்து இது தொடர்பான தகவல்கள் போய்கொண்டே இருக்கு. இதை விட வந்து நாடாளுமன்றத்துல பலர் பேசைகளை சொல்லியிருந்தவ தாஜூதீன கொலை வழக்குல முக்கியமா மஹிந்த ராஜபக்ஷ குடும்பமே ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஆக இனி போக போக விசாரணைகளை பொறுத்துதான் தெரியும் என்ன மாதிரியான விடயங்கள் எல்லாம் நடைபெற இருக்கின்ற. இதுக்கிடையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் நாட்டில் ஒரு பெரிய ஒரு பிரளயம் நடக்க இருக்குதாம். என்னன்னு சொன்னால், anura kumara dissanayake அவர்கள் ஆட்சி பீடம் ஏறி ஒரு வருடம் ஆகிட்டுது. அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யற மாதிரி, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்கட்சிகள் பலவும் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கொழும்புல நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதுக்கான ஒரு சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்புல நடந்திருக்குது. ஆக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இனி வர்ற காலங்கள்ல ஒரு பக்கம் ஊழல் மோசடிகளை பிடித்துக் கொண்டிருக்கிற அரசாங்கம் ஒரு பக்கம், இந்த அரசாங்கத்தை வீழ்த்த நினைக்கின்ற எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் என்று சொல்லி நாட்டுல அரசியல் என்றது பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதற்கிடையில சிக்கி சின்ன பின்னமாகிறது என்னமோ பாவப்பட்ட மக்களாகிய நாங்கள் தான்.
ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில வந்து பேசியிருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் இது மாதிரியான தகவல்களோட பேசிக்கொள்ளுவோம். நன்றி உறவுகளே.